ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி ரொம்பவே கார்த்திகை அசிங்கப்படுத்துகிறாங்க. அதுக்கு பதிலாக இப்போ ரேவதி ரொம்பவே அனுபவிக்கிறாங்க தான் சொல்லலாம். ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு காசு கொடுக்க கையில் காசு இல்லை. கார்த்தியை பார்த்தா கார்த்திக் வந்து எங்கே போனாங்கன்னே தெரியல. அவங்க வந்து மாயாவை தேடி தான் போயிருக்காங்க. ஆனால் நம்ம கார்த்திக்கு தெரிஞ்சிச்சு மாயா தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை தேடி போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம ரேவதி வந்து வெயிட்டர் கிட்ட நல்லாவே மாட்டிக்கிட்டாங்க. என்னம்மா இங்கே நீ சுற்றி பார்க்க வந்திருக்கியா, நீ மட்டும் தான் வந்திருக்கியா, இல்லை உன் கூட யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, என் கூட ஒருத்தர் வந்திருக்காரு, எங்கே வர காணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ரேவதி வந்து ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்குறாங்க. நான் எங்கே போனாலும் எனக்கு உயிரே போகிற நிலமை வந்தாலும் உன்கிட்ட மட்டும் நான் உதவி கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட சொல்லியிருப்பாங்க. அதை தான் இப்போ ரேவதி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து அச்சோ நம்ம பாட்டுக்கு இந்த சைடு வந்துட்டோமே, ரேவதி சாப்பிட்டாலா என்ன பண்ணுறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அந்த சைடு வராங்க. அந்த வெயிட்டர் வந்து ரேவதியோட பர்ஸ் ஃபோன் எல்லாத்தையுமே பிடுங்கி வச்சிடுறாரு. கடைசியாக நம்ம கார்த்திக் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு எப்படியோ வெள்ளாவரியாக எல்லா விஷயத்தையும் சொல்லி வாங்கிட்டும் வந்துடுறாங்க. நம்ம ரேவதி ரூம்குள்ளே உட்காந்துருக்காங்க. கார்த்திக் வராங்க. அப்போ ரேவதி கார்த்தியை பார்த்து செம்மையாக திட்டுறாங்க. ஏய் நீ எதுக்காக ரூம்குள்ளே வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, இங்கே பார் ரேவதி, நான் வந்து வேற ரூம் அரேஞ்ச் பண்ணலான்னு போனேன், ஆனால் இப்போதைக்கு வேற ரூம் காலியாக இல்லை, நான் இங்கே ஓரமாக சோஃபாவில் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட ரேவதி வந்து என்னமோ பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. ரேவதி வந்து தூங்கிட்டு இருக்கும்போது கார்த்திக் வந்து பக்கத்தில் நிற்கிற மாதிரியும் மீசையை முறுக்கிட்டு அப்படியே ரேவதி பக்கத்தில் வர மாதிரி காட்டுறாங்க. அப்போ ரேவதி வந்து ஏ ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடு, இல்லைனா அவ்வளோதான் உனக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை கண்டபடி திட்டுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னடா இவ இப்படி கத்துறான்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து தூக்கத்துலேருந்து முழிச்சு பார்க்குறாங்க. அப்போ ரேவதி டக்குன்னு தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிறாங்க. பார்த்தா எல்லாமே கனவு. கனவுல வந்து ரேவதி இந்த மாதிரியெல்லாம் கார்த்திகை பயங்கரமாக திட்டிருக்காங்க. கார்த்திக் வந்து கேட்குறாங்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை அதெல்லாம் கெட்ட கனவு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. அப்படி என்ன கெட்ட கனவு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்குறாங்க. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ பாடு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் படுத்துடுறாங்க. அப்போ தான் ரேவதி வந்து ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, ச்சே நமக்கு எதுக்கு இப்படி லூசு மாதிரியெல்லாம் கனவு வருது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி யோசிக்கிட்டே கார்த்தியை பார்க்குறாங்க. ச்சே அவன் நல்லவனாக தான் இருக்கான், நம்ம தான் லூசு மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே படுத்துறாங்க. கண்டிப்பாக சொல்கிற ரேவதி பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. கார்த்தியை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துனதுக்கு பின்னாடி ரொம்பவே ரேவதி வருத்தப்பட தான் போகிறாங்க. இந்த சைடு மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, டே ராஜா உன்னை நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன்டா, கண்டிப்பாக சொல்கிறேன், நீ இங்கே ஏற்காட்டிலேருந்து போகும்போது ரேவதி வந்து உன்னை வீட்டிலே சேர்க்க மாட்டான், அந்த அளவுக்கு ரேவதி மனசில் உன் மேலே வெறுப்பள்ளி கொட்டுற அளவுக்கு நான் ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து இந்த சைடு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம கார்த்திக் வந்து இந்த மாயா இங்கே வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டா, இவ தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதிக்கு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஏற்காடு ட்ரிப்பில் ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது, அதையே நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். சீக்கிரமாக கார்த்திக் வந்து என் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கிட்ட நிரூபிச்சிட்டாலே சூப்பராக இருக்கும் எபிசோட். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.